இந்த ஆடியோவில் நம்ம என்ன கேட்க போகிறோன்னா, விதை விதைக்கும் கருவி மானியத்தில் எப்படி பெறுவது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசின் வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் குறுவை சாகுபடிக்கு செய்யும் அந்த டெல்டா பகுதி மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு விதை மற்றும் உரமிடும் கருவி மானியத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. அதற்கடுத்து இந்த கருவியின் சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கருவியானது விதை மற்றும் உரமிடும் கருவியை கொண்டு நெல், மக்காச்சோளம், கம்பு, வரகு போன்ற தானிய களை நேரடி விதைப்பாக விதைக்கவும், நிலக்கடலை இல்லைன்னா ஆமணக்கு, உளுந்து போன்ற பயிர்களை மானிய வாரியாக விதைக்க எளிதாக உதவுகிறது. இதனை ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டபுள் பேரல் சீடர் அப்படின்னு சொல்லுவாங்க என்று அழைக்கப்படுகின்றன. இக்கருவியின் மூலமாக பயிர் விதைப்பு அரை அடி அல்லது அரை அடி முதல் மூணு அடி இடைவெளியிலும் அண்டு வரிசைக்கு வரிசை குறைந்து அரை அடி முதல் நமக்கு தேவைக்கேற்ப இடைவெளியில் விதைக்கக்கூடியது என்பது மற்றொரு சிறப்பு அம்சமாகும். இக்கருவியை கொண்டு வயலில் நிலத்தில் புழுதி விதைப்பு மேற்கொள்வதன் மூலம் மேற்கொள்வதன் மூலம் மூலமாக அதற்கு செலவினத்தை கணிசமாக குறைக்க முடியும். மானாவாரி விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது இது கையால் இயக்கக்கூடியது. இதனால் பெட்ரோல் செலவு இல்லை. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு ஏக்கர் வரை விதைப்பு வந்து நம்ம செய்யலாம். விதை போடும் கருவிகள் சில வகைகள் உள்ளன. இதில் இது ஒரு சிறந் சிறிய வகையான கருவி. இதிலே பெரிய வகையான கருவிகளும் உள்ளன. இதனுடைய விலை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. மானியத்தில் எவ்வளோ விலைக்கு தராங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வழங்கப்படுகிறது. இது குறிப்பாக எந்த விவசாயிகளுக்கு வழங்குறாங்கன்னா டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு மட்டுமே மானியத்தில் வழங்கப்படுகின்றன அப்படிங்கிறாங்க. இக்கருவியின் மூலம் பயிர் விதை அது யாருக்கு எவ்வளோ மானியம் கிடைக்கும் தெரியுமா? சிறு குறு பெண் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீத மானியத்தில் அதிகபட்சமாக பத்தாயிரம் மானியம் வழங்கப்படும். இதர விவசாயிகளுக்கு வந்து நாற்பது சதவீதம் மானியத்தில் அதிகபட்சமாக எட்டாய் அதிகபட்சமாக எட்டாயிரம் வழங்கப்படும். தற்போதைய கூலி ஆட்கள் பற்றாக்குறையாக காலத்திலே அந்த விவசாயம் செய்ய இனிமேல் இயந்திரங்களின் உதவியால் தான் செய்ய வேண்டி வேண்டிய சூழ்நிலை. அதற்கேற்ப தாமும் மாறுவோம், அந்த இயந்திரங்களை நாடுவோம். நன்றிகள்.